யோ படத்தின் வெற்றி கூட்டணியான ரியோராஜ் மாளவிகா மனோஜ் மீண்டும் இணைந்து நடித்துள்ள படம் ஆண் பாவம் பொல்லாதது. கடந்த அக்டோபர் 31ஆம் தேதி வெளியான இந்த படத்துக்கு ரசிகர்களிடம் கிடைத்த பாசிட்டிவ் விமர்சனங்கள் காரணமாக தற்போது பெரிய திரையரங்குகளில் கூடுதல் காட்சிகளுடன் படம் திரையிடப்பட்டு வருகின்றது. படக்குழுவினரும் எல்லா திரையரங்குகளுக்கும் சென்று ரசிகர்களிடம் விமர்சனங்களை பெற்று வருகிறார்கள். டிக்கெட் புக்கிங் தளங்களில் ஆண் பாவம் பொல்லாதது தொடர்ந்து ட்ரெண்டாகி வருகின்றது. படத்தின் கதை தரமாக அமைய ஆண் பாவம் பொல்லாதது படத்துக்கு அமோக வரவேற்பு கிடைத்துள்ளது. தமிழ் சினிமாவில் சமீப காலமாக ஆண் பெண் உறவு சிக்கல் குறித்து சில படங்கள் பேச தொடங்கியுள்ளது. அந்த வகையில் கலையரசன் தங்கவேல் இயக்கத்தில் ரியோ மாளவிகா விக்னேஷ்காந்த் நடிப்பில் வெளிவந்துள்ள ஆண் பாவம் பொல்லாதது திரைப்படத்தின் கதை பற்றி முதலில் பார்ப்போம். ரியோ ஐடி வேலையில் இருப்பவர். இவர் சும மாடர்ன் சிந்தனை கொண்ட மாளவிகா மனோஜை திருமணம் செய்து கொள்கிறார். ஆரம்பத்தில் ஓகே என்றாலும் அதன் பிறகு இருவருக்கும் சுமையாக மூட்டிக்கொள்கிறது. ஒரு கட்டத்தில் இந்த பிரச்சனை பூகம்பமாக வெடிக்க கோர்ட் வாசலுக்கு வருகின்றனர். பிறகு என்ன ஆனது, யார் பக்கம் நியாயம், யார் வென்றார்கள், இல்லை ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டார்களா என்பதே செம கலகலப்பாக கூறப்பட்டுள்ளதே மீதி கதையாகும். ரியோ நாயகனாக கண்டிப்பாக இந்த படம் இவருக்கு நல்ல வரவேற்பு பெற்றுத்தரும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. அந்த அளவுக்கு சிறப்பாக நடித்துள்ளார். கண்டிப்பாக இதன் பிறகு ரியோவுக்கு இன்னும் பெரிய வாய்ப்புகள் கிடைக்கும். மாளவிகா மனோஜ் அடயோ படத்தில் நடித்த பெண்ணா இது என்பது போல் ஆர்ப்பாட்டம் செய்கின்றார். கண்டிப்பாக மாளவிகா தமிழ் சினிமாவில் நல்ல தடம் பதிப்பார் என்பதில் மாற்று கருத்து இல்லை. ரியோவுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் உள்ளதோ அதே அளவுக்கு விக்னேஷ்காந்த் காட்சிகளும் செம வரவேற்பு தான். மீசைய முறுக்கு படத்துக்கு பிறகு காமெடி, கருத்து, வசனங்கள் மூலம் கவர்ந்துள்ளார். என்சன் திவாகர் கவுண்டர் வசனங்கள் எல்லாம் சூப்பர் என்றே சொல்லலாம். படத்தின் முதல் பாதி எல்லாமே செம சிரிப்பும் சரவடியுமாகத்தான் இருந்தது. அதே அளவுக்கு இரண்டாம் பாதியும் இன்னும் கொஞ்சம் அமைந்திருக்கலாம். ஆனால் அதையும் விக்னேஷ்காந்த் கவுண்டர் வசனங்கள் ஈடுகட்டி நம்மை கவர்கின்றது. அதோடு எமோஷனல் காட்சிகள் இன்னமும் அழுத்தமாக இருந்திருக்கலாம். டெக்னிக்கலாக படம் வலுவாகவே உள்ளது. இசை, ஒளிப்பதிவு அனைத்துமே பிரமாதம் என்று சொல்லலாம். இவ்வாறு படத்தின் கதை தரமாக அமைய ஆண்பாவம் பொல்லாதது படத்துக்கு அமோக வரவேற்பு கிடைத்துள்ளது. இந்த அடிப்படையில ரிலீஸ் ஆன முதல் 3 நாட்களிலேயே இந்த படம் தமிழ்நாட்டில் 5 கோடி ரூபாய் வரை வசூல் செய்துள்ளது. தற்போது இந்த படம் 5 நாள் முடிவில் 6 கோடி ரூபாய் வரை வசூல் வேட்டை செய்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.